Hi friends, good morning. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரு மார்னிங் vlog தான் பார்க்க போகிறோம். காலை சமையல் வேலை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மணி ஆறு முக்கால் ஆச்சு. ரெண்டு மூணு ரெசிபிஸ் பிளான் பண்ணி வச்சிருக்கேன். ஒன்று ஒன்றா செய்யணும். சாம்பாரும் சாதமும் வச்சாச்சு. மிச்சம் எல்லாத்தையும் முடிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் ஏதாவது ஒரு ரெசிபி வந்துட்டு ஷேர் பண்ணுறேன், சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு வந்து எங்கள் வீட்டில் பயங்கரமான சென்டிமெண்ட் சீனாக ஓடிட்டு இருந்தது ஈவினிங். உங்களை யாருக்காவது குழந்தைய அடிச்சுட்டு கூட உட்காந்து அழுகிற பழக்கம் இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு அந்த பழக்கம் உண்டு. கோவத்தில் அடிச்சிருவேன், அதுக்கப்புறம் அவங்க கூட உட்காந்து நானும் அழுதுட்டு இருப்பேன். நேற்றுக்கு அந்த மாதிரி தான் ஆகிப்போச்சு. ஏன்னா ஸ்கூல்லேருந்து எப்போதுமே வந்துட்டு பசங்க எல்லாருமே அவங்க கிளாஸ் டீச்சர்ஸோட கேம்பஸில் என்ட்ரன்ஸில் வந்துட்டு நிற்பாங்க. பேரண்ட்ஸ் எல்லாம் போய் பிக்கப் பண்ணுற மாதிரி இருக்கும். நேற்றுக்கு அந்த மாதிரி நான் போகும்போது பார்த்தீங்கன்னா பசங்க எல்லாரும் ஒரு ஒருத்தங்களா போயிட்டே இருக்காங்க அவங்க பேரண்ட்ஸோட. நான் போனால் இவன் இல்லவே இல்லை. சரி மேலே ஏதாவது காப்பி பண்ணிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிட்டே இருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. சம்டைம்ஸ் இந்த மாதிரி ஆகும், மேலே போனால் கிளாஸில் இருப்பான். அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா இல்லை, அவங்க மேம் வந்து சொல்கிறாங்க அவன் முன்னாடியே போயிட்டான் அப்படின்ட்டு. எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. படப்படன்னு கீழே வந்து ரெண்டு கிரவுண்ட்லேயும் பார்க்குறேன், ஆள் இல்லை. அப்போவே கொஞ்சம் பயம் வந்துருச்சு. இந்த பக்கம் சரி, இந்த பக்கம் ஒரு சின்ன என்ட்ரன்ஸ் உண்டு, அந்த வழியாக வந்திருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்த்தா எங்கள் ஆள் அங்கே ஒரு சின்ன கம்பி இருக்குது, அதுக்கு அந்த பக்கத்துலேருந்து எகிரி குதிச்சு வந்துட்டு இருக்கிறாரு. என்னை பார்த்தோன்னே அவனுக்கு வந்துட்டு, ஏன்னா நான் வேற கொஞ்சம் கோவமாக போனேன்னா, ஏம்மா என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டான். எங்கே போன நீ, உன்னை காணாம எவ்வளோ நேரம் தேடிட்டு இருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கையில் ஒரு அடி கொடுத்துட்டேன் சொல்லியிருந்தேன். அவன் டக்குன்னு கையை ஓப்பன் பண்ணுறான், உள்ள குருவி பழம் வச்சிருக்கான். வந்துட்டு சொல்கிறான், அம்மா உங்களுக்கு குருவி பழம் பிடிக்கும் அம்மா பறிக்க போனேன் அப்படின்னு சொன்னான். நான் அந்த பழத்தை வேற பிடிங்கி கீழே போட்டேன் கோவத்தில். அந்த உடனே போய் பேக் எடுத்துருவா முதல்ல அப்படின்னு சொன்னான். பேக் எடுக்க போகும்போது அந்த பழத்தை பார்க்குறேன், எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா வச்சு, புள்ள நமக்காக ஆசையாக பறிக்க போயிருக்கு, நம்ம போய் அடிச்சிட்டோமே அப்படின்ட்டு நான் ரொம்ப பயந்துட்டேன். அதனால தான் நான் வேற வந்து டக்குன்னு வந்து அடிச்சது. அதுக்கு பிறகு கூட்டு வர வர எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது. அப்புறம் வெளியே கேம்பஸ்க்கு வெளியில குருவி பழம் மரம் நிறைய நிற்கும். சரி வா அங்கே போய் பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளையை தாத்து கொடுத்தான். வந்துட்டு எனக்கு ரெண்டு மூணு பழம் பறிச்சு கொடுத்தான். அப்புறம் அங்கேயே நின்று சாப்பிட்டுட்டு அப்புறமா தான் வீட்டுக்கு வந்தான். நான் வண்டியில வர வர எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. சரி நம்ம ஏன் இவ்வளோ கேவலமா பிஹேவ் பண்ணோம் அப்படின்ட்டு ரொம்ப சாரி மக்களே சாரி மக்களே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டே இருந்தேன். அவனும் வந்துட்டு இட்ஸ் ஓகேம்மா பரவாயில்லம்மா, நான் தான் தப்பு பட்டேன் சாரின்னு அவனும் சொல்லிட்டு இருந்தான். அப்புறம் வீட்டுக்கு வந்து எனக்கு அவனை பார்க்கும்போதே பயங்கர ஃபீல் ஆயிடுச்சு. அந்த உடனே ஒரே அழுக. நான் அழுததை பார்த்து அவனும் அழுவேன். இட்ஸ் ஓகேம்மா it's ஓகேம்மான்னு சொன்னாலும் முடியல. அப்புறம் ஒரே ஒப்பாரி. அதுக்கப்புறம் குடும்பமாக சேர்ந்து அத்தானுக்கு ஃபாலோ பண்ணி சரி ஓகே விடுங்க இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி என்னைய மாதிரி இல்லாத பொல்லாத வேலையெல்லாம் செஞ்சுட்டு யாராவது உட்காந்து அழுவீங்களா அப்படின்னு சொல்லுங்க. மேக்ஸிமம் டைம் நான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பேன். டக்குனு கோவம் வந்தோடனே கை நீட்டிடுவேன். அதுக்கப்புறம் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பேன். நேற்றுக்கு அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. அவனுக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா பேபிகார்னில் ஸ்டிக் தான் செஞ்சு கொடுக்க போகிறேன். அவனுக்கு மட்டும் அப்படிங்கிறதுனால ரெண்டே ரெண்டு பேபிகார்ன் எடுத்திருக்கேன். இப்போ அதை வந்துட்டு ஒன்றா நாலாக கட் பண்ணிக்கலாம், ஓகேவா? முழுசாக போட்டே பண்ணலாம், ஆனால் வந்துட்டு டேஸ்ட் கொஞ்சம் சப்புன்னு இருக்கும். அதனால தான் நாலாக கட் பண்ணிக்கிறோம் இந்த மாதிரி. இப்போ இது ரெண்டுத்துலேயுமே வந்து எட்டு ஸ்டிக் வந்துடும், சரியா? கொஞ்சம் உப்பும் போட்டு அந்த கார்னையும் போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. டிஃபனுக்கு பணியாரம்.
என்னம்மா
இது எனக்கு ஒரு மூணு டைரி இருக்கு. இந்த ஒரு புக்கு இது பாருங்க.
இது அப்படியே கொஞ்சம் வேகட்டும். ஸ்டிக் பண்ணுறதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சது, இது அப்படியே மசிச்சுப்போம். கொஞ்சமாக மல்லி இலை, கொஞ்சமாக பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சது, ஒரு பிரெட் இருக்குல்ல அதை பவுடர் பண்ணி சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் வத்தல் பொடி. இங்கே வீட்டுக்குன்னு செய்யும்போது ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. நான் அவனுக்கு செய்கிறதுனால அது போடலை. கொஞ்சம் பெப்பர், கொஞ்சம் கரம் மசாலா. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுப்போம். இப்போ கொஞ்சத்தை எடுத்து கையில் வச்சு இந்த மாதிரி விரிச்சிக்கோங்க. அந்த Babycorn உண்டில் வேக வச்சு எடுத்தோம்ல, அதை எடுத்து இதுக்குள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணி வெளியில் தெரியாத மாதிரி. ஓகே, இந்த மாதிரி எல்லாத்தையும் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கணும். சாரி, நீட்டு நீட்டமாக பிடிச்சிக்கணும். சரியா? பிரெட் க்ரம்ஸ் இருக்குல்ல, அதில் எப்படி ஒரு கோட் பண்ணிக்கங்க. அவ்வளோதான். இதை அப்படியே எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டியது தான். ஓகே, அவனுக்கு ஸ்கூலுக்காக ஒரு மூணுன்னா ரெடி பண்ணிக்கிட்டேன். எண்ணெய் சூடானதும் இது எல்லாத்தையும் உள்ளே போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டியதுதான். உடனே ஒரு ரெண்டு நிமிஷத்துல ரெடி ஆயிரும், எடுத்துடலாம். ஓகேவா? அவ்வளோதான், நம்மளோட ஸ்டிக்ஸ் வந்துட்டு ரெடி ஆயிருச்சு. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா? இன்னைக்கு ஜூஸுக்கு ஸ்ட்ராபெரி. தனிஷை ஸ்கூலில் கொண்டு போய் விட்டு வந்தாச்சு. அப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு போல் ரீல்ஸும் பார்த்தாச்சு. இனிமேல் வந்துட்டு வயிறு இருக்குது பார்த்தீங்களா, வயிறு பசிக்கும் இல்லை, அதனால் போய் சாப்பிட வேண்டியதான். இன்றைக்கி சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு உருப்படியாக ஒரு வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். அப்படி நான் அதை பண்ணேன் அப்படின்னா நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சரியா? கிட்டத்தட்ட ஒரு மூணு நாளாக பண்ணணும் பண்ணணும் பண்ணணும்னு நினைக்கிறேனே தவிர பண்ணுறதில்ல. இன்றைக்கி கண்டிப்பாக பண்ணணும்னு முடிவு பண்ணியாச்சு. அதனால் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். சரியா? அப்புறம் உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்னெல்லாம் லன்ச் பண்ணீங்க, என்னெல்லாம் டிஃபன் பண்ணீங்க, குட்டீஸ்க்கு என்னெல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் நிறைய ரெசிபிஸ் கேட்டிருந்தீங்க. ஒன்று ஒன்றா நான் போடுறேன். இதில் நீங்கள் கேட்குற நிறைய ரெசிபிஸ் ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். சும்மா சும்மா ஒரே ரெசிபி போட்டால் இவளுக்கு வேறு வேலை இல்லை, டெய்லி இதே ரெசிபியை போடுவா அப்படின்னு ஆல்ரெடி பார்த்தவங்க டென்ஷன் ஆயிடுவாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. முன்னாடியே போட்டிருப்பேன், நீங்கள் ஒன்ஸ் செக் பண்ணி பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு கிடைக்கலன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக வந்துட்டு நான் போடுறேன். சரியா? ஸோ அவ்வளோதான். இன்றைக்கி விலாக் வந்துட்டு கொஞ்சம் குட்டி தான், பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு வந்துட்டு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான விலாகோட வந்து பார்க்குறது வரைக்கும் பாய் பாய்.